Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ருசியான side dish recipe பார்க்க போகிறோங்க. இந்த side dish வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த side dish recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். side dish செய்வதற்கு ஸ்டவ் மேலே குக்கர் வச்சுருக்கேன். இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். 4 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துக்குங்க. காரத்துக்கு 4 பச்சை மிளகாய், 5-6 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் வச்சுருக்காங்க. இப்போ 2 விசில் வச்சு விசில் கட்டுக்குள்ளே அடங்கினதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணி தண்ணியை வடிச்சிட்டு நம்ம வெங்காயம் தக்காளியை நல்லா நைஸாக மசிச்சு எடுத்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இதில் தண்ணி பார்த்தீங்கன்னா 1.5 டம்ளர் அளவுக்கு சேர்க்குறேன். சாம்பார் பொடி 2 டீஸ்பூன் போல் சேர்க்குறேன். இப்போ இது தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இப்போ கொதிக்க விடலாங்க. இப்போ இதுக்கு சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 2 வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். வாசனைக்கு கருவேப்பிலை. இது எல்லாம் பொரிஞ்சது நம்ம சாம்பாரோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு இது மிதமான தீயிலே ஒரு 3-4 நிமிஷத்துக்கு கொதிக்க விடலாங்க. இது கொச்சிட்டு இருக்கும் போதே நம்ம இதில் 2 டீஸ்பூன் போல் பொட்டுக்கடலை மாவை வந்து 1/4 டம்ளர் தண்ணீரில் கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். பொட்டுக்கடலை மாவு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு பொட்டுக்கடலை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா திக்காகும் sambar. இப்போ ஒரு 3 நிமிஷம் போல் கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ sambar நல்லா திக்காயிடுச்சுங்க. இப்போ நம்மளுடைய பருப்பே இல்லாத உடனடி பொட்டுக்கடலை sambar ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இதில் பொட்டுக்கடலை சேர்த்த மாதிரியே தெரியாதுங்க. அந்த வாசனை கொஞ்சம் கூட தெரியாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். sambar வைக்க நேரம் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பொட்டுக்கடலை பயன்படுத்தி இந்த பொட்டுக்கடலை சாம்பாரை நீங்களும் இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பூரி, பொங்கல், மெதுவடைக்கெலாம் ரொம்ப ருசியாக இருக்குங்க. ஒரு முறை நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா இந்த சாம்பாரை அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. செய்யறதுக்கும் ரொம்ப சுலபங்க, சுவையும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.